மோடி ஆட்சிக்கு வந்து 8 வருஷம் முடிஞ்சு 9வது வருஷம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. பாராளுமன்ற தேர்தல் வந்து 2024 நடக்க போகுது. ஒட்டுமொத்தமா இந்தியா ஃபுல்லாவே மக்களுக்கு வந்து என்ன மனநிலை இருக்கு அப்படின்னா, மோடி வந்து இருக்கக்கூடாது, ஆட்சி விட்டு போகணும், மோடி ஆட்சி இருக்கக்கூடாது, பிஜேபி ஆட்சி இந்தியாவில இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க மக்களோட மனநிலை வந்து இதான் வந்து இருக்கு. ஆனா வந்து எதிர்கட்சிகள் வந்து சதறி கிடக்காங்க. எதிர்கட்சிகள் வந்து பிஜேபியோட ஃபெயிலியர்ஸ் வந்து பெரிய அளவுல வந்து விவாதமாவே ஆக்குறது கிடையாது, எந்த போராட்டங்களையும் முன்னெடுக்கிறது கிடையாது. ஆனா வந்து 2014 வந்து மோடி வந்து ஜெயிச்சு ஆட்சிக்கு வரும்போது எத்தனை போராட்டங்களை நடத்தி இவங்க வந்து 2014 மோடி குரூப் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து மிகப்பெரிய ஊழல் கட்சி. தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களை வந்து பிராந்திய கட்சிகள், டிஎம்கே மாதிரி கட்சிகளா இருக்கட்டும், மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவுல ஊழல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா ஹசாரே மாதிரியான ஆட்களை வச்சுட்டு ஊழலுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தினாங்க. மோடிக்கு ஆதரவாக ஒரு மிகப்பெரிய வேவை கிளப்புனாங்க. எல்லாம் பண்ணி 2014 வந்து மோடி வந்து ஆட்சி பிடிச்சாங்க. ஆனா வந்து இந்த மோடியோட 8 வருஷம் ஆட்சி காலகட்டத்துல மக்களுக்கு உண்மையிலேயே பிரச்சனை, மக்களுக்கு வந்து சுத்தமா பிடிக்கல. மோடி அப்படின்னாலே வந்து மக்கள் அந்த அளவுக்கு வெறுக்கிறாங்க. இவங்க வந்து பணமளப்பு டிமானிட்டேஷன் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து ஃபுல்லா சிறு குறு தொழில்களை ஃபுல்லா காலி பண்ணாங்க. மக்களுக்கு வந்து சின்ன சின்ன தொழில்களை காலி பண்ணி பெரிய பெரிய முதலாளிகள் வளர்த்து விடுற வேலையை பார்த்தாங்க. அடுத்து வந்து ஜிஎஸ்டி வரின்னு சொல்லி கொண்டு வந்து வெள்ளைக்காரங்களோட மோசமா வந்து வரி மேல வரி போட்டு மக்களை வந்து சக்கையா பிடிச்சு கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. மக்களை வந்து இந்த வரிங்கிற பேர்ல, ஜிஎஸ்டி வரிங்கிற பேர்ல. அதுக்கடுத்து வந்து இவங்க வந்து தொடர்ச்சியா வந்து எல்லாமே இவங்க போடக்கூடிய சட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு எதிரான சட்டங்கள் தான். விவசாயிகளுக்கு எதிராக வந்து வேளாண் சட்டங்கள் கொண்டு வராங்க, தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள் கொண்டு வராங்க, மாணவர்களுக்கு எதிராக வந்து நீட் மாதிரியான சட்டங்களை கொண்டு வராங்க, சுற்றுச்சூழல் இயற்கையை பாதிக்கிற மாதிரி வந்து ஃபுல்லா வந்து இயற்கையை அழிக்கிறது, காடுகளை அழிக்கிறது, இருக்கக்கூடிய மக்களோட விவசாய நிலத்துல இருந்து எல்லா மக்களோட நிலத்தை ஃபுல்லா புடுங்கி அம்பானி அதானி மாதிரி பெரிய பெரிய ஆட்களுக்கு கொடுக்கறதுக்கான சட்டங்களை கொண்டு வருது. இதான் வந்து இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல வந்து மக்கள் வந்து நிம்மதியா வாழக்கூடாது. இதுக்கு வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை இந்த மோடி ஆட்சியில பண்ணிட்டு இருக்காங்க. அதுல உச்சகட்டமா நடந்தது கொரோனா மோசடி நாடகம். கொரோனா மோசடி நாடகம் நடத்தி மக்களோட தொழிலை பூரா காலி பண்ணி, மாணவர்களோட கல்வியை வந்து காலி பண்ணி, இது அம்பானி அதானி மாதிரியான பெரிய பெரிய ஆட்கள் இந்த காலகட்டத்துல வந்து வளர்த்து விட்டுருக்காங்க. இதான் வந்து நாட்டுல வந்து நடந்திருக்கு. இந்த கொரோனா மோசடி நாடகத்துல வந்து தொழில் இழப்பு மட்டும் கிடையாது, எத்தனை உயிரிழப்பு, கோடிக்கணக்கான மக்களுக்கு வந்து இவங்க வந்து இஷ்டத்துக்கு வந்து தப்பான மருந்துகளை கொடுத்து நிறைய அதுல லட்சக்கணக்கான பேர் காலி பண்ணாங்க. இந்த கொரோனா மோசடி நாடகத்துல வந்து நிறைய பேருக்கு தப்பான மருந்து கொடுத்து காலி பண்ணாங்க. நிறைய பேர் சூசைடு தள்ளி நிறைய பேர் தற்கொலைக்கு வந்து உட்படுத்தி காலி பண்ணாங்க. நிறைய குழந்தைகள் அப்பா அம்மா இல்லாத அனாதைகளை மாறி இருக்காங்க. இவங்க நடத்தி இந்த மோடி ஆட்சியில் நடந்திருக்கக்கூடிய கொரோனா மோசடி நாடகத்தினால நிறைய குழந்தைகள் அனாதைகளை மாற்றப்பட்டிருக்காங்க. உச்சகட்டமா வந்து இந்த கொரோனா மோசடி நாடகம் நடந்துச்சு. அதுல வந்து அந்த நாடகம் நடக்கும் போதே பார்த்தோம், நிறைய தொழிலாளர்கள் வந்து சார சாரையா நடந்து போய் அப்படியே வந்து விழுந்து விழுந்து செத்து போனாங்க. சாப்பிடறதுக்கு எதுவும் இல்லாம, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து விழுந்து செத்து போனாங்க. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து நம்ம நாட்டுல நடந்துச்சு. மக்களுக்கு வந்து அதனால வந்து மிகப்பெரிய அதிருப்தி மோடி ஆட்சி மேல இருக்கு. ஆனா அதுக்கு எதிராக எந்த போராட்டங்களும் நடக்கிறது கிடையாது, எதிர்கட்சிகள் எந்த போராட்டங்களும் நடத்துறது கிடையாது, மோடி ஆட்சிக்கு எதிரான எந்த விவாதத்தையும் வந்து கொண்டு வரது கிடையாது. இது வந்து எதனால? ஆனா மோடி ஆட்சி வந்து வீழ்த்தணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அது நடக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வியூகத்தை வந்து நம்ம வகுக்கணும், நம்ம என்ன மாதிரி செயல்படணும் அப்படிங்கறத பத்தி இந்த விவாதம்.
அதாவது பிஜேபி வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்தியா பூராவும் இருக்கக்கூடிய கட்சிகள்ல ஒரே தேசிய கட்சி அப்படின்ற அளவுக்கு பிஜேபியோட பொசிஷன் வந்து இன்னைக்கு வந்துருச்சு. அதை அவங்க பெருமையாக சொல்லிக்கிறாங்க, நாங்க தான் ஒரே தேசிய கட்சி, மற்ற கட்சியெல்லாம் தேசிய கட்சியே கிடையாது, காங்கிரஸ்ல செதறண்டு போச்சு, காங்கிரஸால இனிமேல் வந்து எந்திரிச்சு வந்து பிஜேபி வீழ்த்த முடியாது, அதே மாதிரி மாநில கட்சிகள் எல்லாம் வந்து அவங்களாம் ஒண்ணு சேர மாட்டாங்க, அவங்கெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அடிச்சுக்குவாங்க, அதனால இனிமேல் நிரந்தரமா பிஜேபி ஆட்சி தான் இந்தியால அப்படின்னு எல்லாருமே அவங்க வந்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வரக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்பயும் அவங்களுடைய, ஏன்னா மீடியா ஃபுல்லா இன்னைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. பெருமளவுக்கு கருத்து கணிப்புகள் இப்பயே வந்து 2024லயும் பிஜேபி ஆட்சி தான், மோடி ஆட்சி தான் அப்படின்ற மாதிரியான கருத்து திணிப்புகளையும் இப்ப இருந்தே வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன எதை நோக்கி இவங்க இந்தியா கொண்டு போறாங்க அப்படின்னா வந்து இனிமேல் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒற்றை ஆட்சி முறை, ஒரு சர்வாதிகார ஆட்சி முறை தான் அப்படின்றத நோக்கி வந்து இந்தியா கொண்டு போறாங்க. இது 2024ல மீண்டும் வந்து இவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா அது பிறகு இந்தியாவில வந்து கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய நடைமுறையில இருக்கக்கூடிய சட்டங்கள் வந்து இருக்குமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை வந்து நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படும், மக்கள் வந்து இப்ப இருக்கக்கூடிய பேச்சுரிமை வரைக்கும் கூட பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட இப்பயே வந்து இவங்களுக்கு எதிரான எதிர்கட்சிகளை பூராத்தையும் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. பேரளவுக்கு தான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் இருக்கு. அப்ப இப்படி ஒரு பொசிஷனுக்கு இன்னைக்கு பிஜேபி வந்திருக்குன்னா இது எப்படி வந்துச்சு அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு இந்த நம்ம வந்து பிஜேபி வீழ்த்துறது அப்படிங்கிறது வந்து சாமானியமான காரியம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சி வந்தா மட்டும்தான் பிஜேபி வந்து அப்புறப்படுத்த முடியும் மத்திய அரசாங்கத்துல இருந்து. அந்த அளவுக்கு அவங்க வேலை பார்த்தா அவங்க உட்கார்ந்துருக்காங்க. ஒட்டுமொத்தமா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கூட இன்னைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குமோ அதான் வந்து இன்னைக்கு செயல்படுத்த முடியும். தமிழ்நாடு உட்பட இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பேருக்கு தான் இங்க வந்து மக்கள் ஓட்டு போட்டு திமுக ஆட்சியில ஸ்டாலின் இருக்காருன்னா பேரு. ஆனா ஸ்டாலின் நினைக்கிறத எதையுமே இங்க செயல்படுத்த முடியாது. பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குதோ, மோடி என்ன நினைக்கிறாரோ, அந்த கும்பல் பாசிஸ்ட் கும்பல் என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் இங்க செயல்படுத்த முடியும். இதான் இன்னைக்கு எல்லா மாநிலங்களையும் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை கூட இதுதான் நிலைமை இன்னைக்கு. அப்ப கிட்டத்தட்ட இப்பவே வந்து இவங்களோட ஒட்டுமொத்த அரசு நிர்வாகங்களை ஒட்டுமொத்த கண்ட்ரோலை இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னா மீண்டும் ஒரு தடவை வந்து அவங்க ஜெயிச்சு உட்காந்துட்டாங்க அப்படின்னா வந்து அது பிறகு வந்து என்ன நடக்குங்கிறது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சிக்கல் நோக்கி இந்தியா போகும் அப்படிங்கறத நம்மளால சொல்ல முடியும். அப்ப இதை தடுக்கணும், இதை தவிர்க்கணும்னா பிஜேபி வீழ்த்தணும், அதிகாரத்துக்கு வரவிடாம வீழ்த்தணும். அப்படி வீழ்த்தணும்னா என்ன செய்யறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். அப்படின்னா இவங்க எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்கிறத முதல்ல பார்க்கணும். பிஜேபி வந்து 1980 உருவான கட்சி. அதுக்கு முன்னாடி ஜனசங்கம்ன்ற பேர்ல ஒரு சின்ன கட்சி தான் அது. பெரிய அளவுக்கு வட மாநிலங்கள்ல ஒரு சில மாநிலங்கள்ல மட்டும் இருக்கக்கூடிய கட்சியா தான், இன்னும் சொல்ல போனா பிராமணருடைய கட்சியா தான் அது இருந்தது 1980 வரைக்கும் அது நிலைமை. அதுக்கு பின்னாடி அவங்க வந்து ஜனதா கட்சியோட இணைஞ்சு அந்த கட்சியை ஜனசங்கத்தை கலைச்சிட்டு ஜனதா கட்சியோட இணைஞ்சு 1977 அத்வானியும் வாஜ்பாயும் மத்திய அரசாங்கத்துல பொறுப்புக்கு வந்தாங்க, அமைச்சர்களா வந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த அந்த அரசாங்கத்தை கவுத்தாங்க. அவங்க ஆர்எஸ்எஸ்ல வந்து ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க RSS இருக்கலாமா இருக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய பிரச்சனை. அப்பயே RSSனால அந்த அரசாங்கம் கவுந்தது. 1979 அந்த அரசாங்கம் கவுந்துருச்சு. அதுக்கு பிறகுதான் என்ன பண்றாங்க, அந்த ஜனதா கட்சியில இருந்து வெளியில வந்து பிஜேபின்ற கட்சியை 1980 உருவாக்குறாங்க. வாஜ்பாய் தான் அதோட தலைவராக வர்றார், முதல் தலைவராக வர்றார். அதுக்கு பிறகு வந்து 10 தேர்தலை சந்திச்சிருக்காங்க இந்த கட்சி. பிஜேபி வந்து ஆரம்பிச்ச பிறகு 1980க்கு பிறகு 10 பொது தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலை அவங்க சந்திச்சிருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு வியூகத்தோட தான் அவங்க சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன ஒரு அனாலிசிஸ் பார்த்தோம்னா தெரியும். அந்த கட்சியை ஆரம்பிச்சு சந்திச்ச முதல் தேர்தல் வந்து 1984. அதுல அவங்க ஜெயிச்சது ரெண்டே ரெண்டு சீட்டு தான். ரெண்டே ரெண்டு சீட்டு தான் பிஜேபியில ஜெயிக்க முடிஞ்சது. அப்போ வந்து இந்திரா காந்தி அவருடைய மரணத்தை ஒட்டி நடந்த தேர்தல் அது. மிகப்பெரிய ஸ்வீப்ல வந்து காங்கிரஸ் அங்க ஜெயிச்சது. அதுக்கு பிறகு வந்து அவங்க என்ன பண்றாங்க, 1984க்கு பிறகு வியூகத்தை மாத்துறாங்க. தலைமை பொறுப்புக்கு வந்து வாஜ்பாயை வந்து நீக்கிட்டு அத்வானியை கொண்டு வராங்க. அத்வானியை கொண்டு வந்து பாபர் மசூதி விஷயம் வந்து கையில் எடுக்கிறாங்க. ராமர் கோயிலுக்கு கட்டணும். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப காலமா ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்காங்க. 1949ல இருந்து ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு. அந்த இடத்துல ராமர் கோயில் இருந்துச்சு, அதை இடிச்சுட்டு தான் பாபர் மசூதி கட்டினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருந்தது. அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க கேதர் பண்ணி என்ன பண்றாங்க, அதை ஒரு பப்ளிக் மூவ்மெண்டா மாத்தணும்னு சொல்லி அந்த இஷ்யூ வந்து கிளப்புறாங்க. அத்வானி தலைமையேற்று அந்த பிரச்சனைகளை கிளப்பி அதுல இருந்து தான் பிஜேபியோட வளர்ச்சியை நம்ம பார்க்க முடியும். அதோட விளைவு தான் 1989ல 85 சீட்டு ஜெயிச்சாங்க. 2ல இருந்து 85 வந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து 1991ல 120 சீட்டா ஜெயிச்சாங்க. 1996ல 161 சீட்டு ஜெயிச்சாங்க. 1998ல 182 சீட்டு, 1999ல 182. இதுதான் பீக், பிஜேபியோட பீக்குன்னு போனோம்னா வந்து 1998 99 தேர்தல்கள்ல 182 சீட். இது வந்து கிட்டத்தட்ட இந்த இடைப்பட்ட காலத்துல அவங்க எடுத்த மிகப்பெரிய இஷ்யூஸ் எடுத்தீங்கன்னா அந்த ராமர் கோயில் பிரச்சனை. ராமர் கோயில் பிரச்சனை எடுத்து மத பிரச்சனையை கிளப்பி விட்டு அத்வானி ரத யாத்திரை நடத்தி மிகப்பெரிய கலவரங்கள், மிகப்பெரிய குண்டு வெடிப்புகள், கோயம்புத்தூர்ல நடந்த குண்டு வெடிப்பு உட்பட 1998ல கோயம்புத்தூர் நடந்த குண்டு வெடிப்பு, அதே மாதிரி மும்பை குண்டு வெடிப்பு, இப்படி பல்வேறு குண்டு வெடிப்புகள், அத்வானி நடத்த ரத யாத்திரை, அது ரத்த யாத்திரையா மாறி பல லட்சக்கணக்கான மக்களை வந்து கலவரத்துல ஈடுபட வச்சு பலாயிரக்கணக்கான பேரை படுகொலை பண்ணி இதெல்லாம் பண்ணி அவங்க வந்து அதிகபட்சமா வாங்கின சீட்டு அப்படிங்கிறது 182 சீட்டு. 1998ல தான் அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க. வாஜ்பாய் வந்து அதுக்கு முன்னாடி 1996ல ஆட்சிக்கு வந்தாலும் 13 நாள் கூட அந்த அரசாங்கத்தால் நீடிக்க முடியல. அந்த அரசாங்கம் வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பு கூட நடத்த முடியாம கடைசியா ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க 13 நாள்ல 96ல. ஒரு அதுக்கு பிறகு 98ல நடந்த தேர்தலில் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. அந்த தேர்தலை ஜெயிச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து கோயம்புத்தூர் நடந்த குண்டுவெடிப்பு. இப்போ கோயம்புத்தூர் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வந்து எனக்கு அதை நினைவுபடுத்துது. இது 24 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல என்ன நடந்ததோ அதே இப்ப நினைவுபடுத்துது எனக்கு. ஏன்னா அப்ப நான் ஊட்டியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஊட்டியில வேலை பார்த்ததுனால கோயம்புத்தூர்ல நிறைய எனக்கு நண்பர்கள், பல்வேறு தொழிற்சங்க CIT மாதிரியான தொழிற்சங்கங்கள் தொடர்புகள் இருந்துச்சு. அப்ப நான் அரசு பணியில அரசுடைய சங்கத்துல பொறுப்புல இருந்ததுனால, தொழிற்சங்க சங்கங்களையும் பொறுப்புல இருந்ததுனால கோயம்புத்தூர்ல எனக்கு நிறைய நண்பர்கள், இது மாதிரி இடதுசாரி சார்ந்த நிறைய தோழர்கள் வந்து அடிக்கடி நம்ம கலந்து பேசுவோம். அப்ப கோயம்புத்தூர்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த குண்டுவெடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முழுசா எனக்கு தெரியும், நான் ஊட்டியில இருந்தனால. இப்ப எனக்கு திரும்பி இப்ப கோயம்புத்தூர்ல இப்ப ஒரு 4 நாளா, இப்ப தீபாவளிக்கு முதல் நாள்ல இருந்து இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய அங்க ஒரு கார் வெடிச்சிருச்சு, சிலிண்டர் வெடிச்சிருச்சு, அது தீவிரவாத தாக்குதலா இருக்குமா அது இதுன்னு சொல்லி இப்போ 4 நாளா அதே தான் பேசிட்டு இருக்காங்க. இப்ப என்ஐஏக்கு அந்த வழக்கை வந்து என்ஐஏக்கு கொடுத்துருக்காங்க திமுக அரசாங்கம். இது எல்லாமே எனக்கு அந்த பழைய ஞாபகங்களை தான் கொண்டு வருது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த 98 எலெக்ஷன்ல வந்து இவங்க 182 சீட்டு ஜெயிச்சதுல தமிழ்நாட்டிலே 4 சீட்டு பிஜேபி ஜெயிச்சாங்க. மிக முக்கியமான விஷயம் அது. அதிமுகவோட கூட்டணி வச்சு அந்த எலெக்ஷனுக்கு நடக்கிறதுக்கு வாக்குப்பதிவுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த குண்டு வெடிப்பு நடக்குது. ஆக்சுவலா கோயம்புத்தூர்ல பிப்ரவரி 14 நாள் குண்டு வெடிக்குது. 46 பேர் கோயம்புத்தூர்ல சாகுறாங்க. ஒரு குழந்தை உட்பட 10 பெண்கள் உட்பட 46 பேர் இறந்து போறாங்க. அத்வானி வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல பேச வந்திருக்காரு, தேர்தல் பிரச்சாரத்துக்கான பொதுக்கூட்டத்துல பேச வந்திருக்காரு. பிப்ரவரி மாசம் தான் அந்த எலெக்ஷன் நாடு பூரா நடக்குது. பிப்ரவரி 16 முதல் கட்ட தேர்தல் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இந்த பிளாஸ்ட். பிஜேபி அது அத்வானி ஒரு நேஷனல் லீடர், பிஜேபியோட தலைவர் இங்க வந்த இடத்துல அந்த குண்டுவெடிப்பு நடந்ததுனால நேஷனல் லெவலில் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தின ஒரு சம்பவம் கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு சம்பவம். அந்த குண்டுவெடிப்பு சம்பவம் வந்து பிஜேபி தமிழ்நாட்டில் பிஜேபி கூட்டணி ஜெயிக்கிறதுக்கும் இந்தியாவில பிஜேபி பல இடங்களில் ஜெயிக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சது அந்த கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு அப்படிங்கிறது. எப்படி 92ல நடந்த பாபர் மசூதி இடிப்பு, அதை ஒட்டி நடந்த மும்பை குண்டுவெடிப்புலாம் வந்து 96ல பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு. அதே மாதிரிதான் 98 எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க. இங்க தமிழ்நாட்டோட நிலைமை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா, இன்னைக்கு அதிமுக என்ன நிலைமையில இருக்கோ அன்னைக்கு அதிமுக அந்த நிலைமையில கிட்டத்தட்ட இருந்துச்சு. ஜெயலலிதாவே தோத்து போனாங்க 1996ல. 91 to 96 5 வருஷம் ஆட்சியில இருந்தாங்க. வளர்ப்பு மகன் திருமணம் சொல்லி சசிகலாவுடைய அண்ணன் பையனை வந்து இவங்க சுதாகரனை வளர்ப்பு மகன் எடுத்து அதுக்கு நடத்துற கல்யாணம், சசிகலாவும் ஜெயலலிதாவும் போட்ட ஆட்டம், மன்னார்குடி அந்த மஃபியா கும்பல் போட்ட அந்த ஆட்டம் எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஜெயலலிதாவுக்கு எதிராக ஏற்படுத்திருந்துச்சு. அதோட விளைவு 96ல ஜெயலலிதாவே தோத்து போனாங்க. மிகப்பெரிய தோல்வி அதிமுக. கிட்டத்தட்ட அந்த கட்சியை கலகலத்து போய் இருந்த சூழ்நிலை. திருநாவுக்கரசர் போன்றவங்க எல்லாம் அந்த கட்சியை விட்டு உடைச்சிட்டு வெளியில போயிட்டாங்க. அந்த சூழ்நிலையில இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க பிஜேபியோட சேர்ந்து. தமிழ்நாட்டுல வந்து முதல் முறையா அதிமுக, பிஜேபி, பாமக, மதிமுக அந்த கூட்டணி சேர்ந்து 98ல எலெக்ஷன் நிக்கிறாங்க. எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இங்க அந்த முதல் கட்ட தேர்தல் நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் பிளாஸ்ட். அதோட விளைவு தமிழ்நாட்டுல வந்து 30 சீட்ல அந்த கூட்டணி ஜெயிக்குது. ஆச்சரியமான விஷயம். நடந்த திமுக ஆட்சி அப்ப இப்ப இதே மாதிரிதான் ஆட்சி, திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கப்போ கருணாநிதி சிஎம் இருக்காரு. யாருமே எதிர்பாராத விதத்துல அந்த பிளாஸ்ட் வந்து அந்த குண்டு வெடிப்பும் அந்த உயிரிழப்புகளும் அந்த பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு சாதகமா மாறி ரிசல்ட் வந்து 30 பாராளுமன்ற தொகுதியில் அந்த கூட்டணி வந்து ஜெயிச்சது. கலகலத்து போய் கிடந்து அதிமுக, பிஜேபியில யாருன்னே தெரியாது தமிழ்நாட்டுல, அப்படி ஒரு சூழ்நிலை அன்னைக்கு. அதே மாதிரிதான் நாடு புறமும் பல இடங்கள்ல பிஜேபிக்கு அது வந்து கை கொடுச்சு அந்த எலெக்ஷன். அப்பதான் முதல் முறையா அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க, அதிமுக மாதிரியான கட்சிகளோட சப்போர்ட்டோட ஆட்சிக்கு வர்றாங்க.
அதுக்கு அதுதான் உச்சகட்டம் அவங்க ஜெயிச்சது. அதுக்கு பிறகு வந்து ஒரு வருஷத்துக்கு மேல அந்த ஆட்சி நீடிக்கல. ஜெயலலிதாவுக்கும் வாஜ்பாய்க்கும் ஏற்பட்ட முரண்பாடு, அந்த ஆட்சியை வந்து இவங்களே கவுத்துட்டாங்க, காங்கிரஸோட சேர்ந்து கவுத்துட்டாங்க, ஜெயலலிதாவை கவுத்துட்டாங்க. அதனால 99 அடுத்த வருஷமே தேர்தல் வருது. அந்த தேர்தலில் வந்து ஜெயலலிதா வந்து பிஜேபிக்கு ஆதரவு வாபஸ் வாங்கின உடனே கருணாநிதி போய் சேர்ந்துக்கிட்டார். அந்த பக்கம் கருணாநிதி திமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. கூட்டணி வச்சுக்கிட்டு இங்க ஆளுங்கட்சி திமுக, டெல்லியில ஆளுங்கட்சி, மத்தியில் ஆளுங்கட்சி பிஜேபி கூட்டணி. அந்த கூட்டணியோட அதிமுக வெளியில வரும், திமுக போய் கூட்டணியில சேர்ந்துக்கிட்டு எலெக்ஷன்ல என்ன பண்றாங்க, அந்த எலெக்ஷன்ல வந்து திருப்பி பிஜேபி திமுக கூட்டணி ஜெயிக்குது 99. அந்த சூழ்நிலை எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டா, அந்த சூழ்நிலை எப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஆன்டி முஸ்லீம் சென்டிமெண்ட் வந்து தமிழ்நாட்டில் அதிகமா இருந்துச்சு. அந்த கோயம்புத்தூர் குண்டுவெடிப்போட விளைவு என்ன அப்படின்னா வந்து ஆன்டி முஸ்லீம் முஸ்லீம்கள் தீவிரவாதம் வந்து தீவிரவாதத்தில் ஈடுபடுறாங்க, முஸ்லீம் தீவிரவாதிகள் வந்து குண்டு வச்சுட்டாங்க. இதுதான் அப்ப பூரா பேச்சா கிடந்துச்சு. அது பூரா அது தமிழ்நாடு பூரா மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினதுதான் 98ல பிஜேபி அதிமுக கூட்டணி ஜெயிச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம். 99ல வந்து கூடுதலா கார்கில் வார் ஒன்று சேர்ந்துக்குச்சு. அந்த இடைப்பட்ட காலத்துல கார்கில்ல ஒரு சண்டை நடந்து அதுல வந்து பாகிஸ்தான் வீரர் உள்ள வந்து அதுக்கு எதிராக இந்தியா போர் நடத்தி அந்த போர்ல வந்து இந்தியா வந்து பாகிஸ்தானை திருப்பி தோற்க அடிச்சாங்க. அதோட விளைவும் அந்த எலெக்ஷன் ரிசல்ட்ல 99 சேர்ந்துக்குச்சு. அதெல்லாம் சேர்ந்து 99 திமுக பிஜேபி கூட்டணிக்கு ஜெயிச்சது. இதுதான் வந்து தமிழ்நாட்டுல பிஜேபி இருந்த கூட்டணிகள் ரெண்டு கூட்டணிகள் ஜெயிச்சதுன்னா அந்த காலகட்டம் தான், இந்த 98 99 காலகட்டம் தான். அதுக்கு பிறகு வந்து அவங்க வந்து மத்திய ஆட்சியில வந்து 99ல வாஜ்பாய் அந்த ஆட்சி 5 வருஷம் நீடிக்குது. திமுகவும் அங்க அமைச்சர்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு சொல்றாங்களே சன் டிவி எல்லாம் இவ்வளவு சம்பாரிச்சிருக்காங்க சம்பாரிச்சிருக்காங்கன்னு பிஜேபி காரங்க அவங்க மேல குறை சொல்லுவாங்க, குற்றச்சாட்டு வைப்பாங்க, மாறன் பிரதர்ஸ் எல்லாம் இவ்வளவு சம்பாரிச்சிருக்காங்க. அதுக்கு ரோட்டு போட்டு கொடுத்ததே பிஜேபி தான். முரசொலி மாறன் வந்து அங்க வந்து தயாநிதி மாறன், கருணாநிதி மாறனோட அப்பா கருணாநிதியோட மருமகனை வந்து அங்க வாஜ்பாய் அரசாங்கத்துல மினிஸ்டரா இருந்து அவர் வந்து தொழில்துறை அமைச்சரா இருந்து உலகளாவிய பெரிய பல கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருந்ததை வச்சுதான் இங்க வந்து சன் நியூஸ் சன் குரூப் வந்து பெருசா வளர்ந்ததுக்கு முக்கியமான காரணமே பிஜேபி தான். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு இவங்களுக்கும் ஒரு நெருக்கிய தொடர்பு வந்து அந்த காலத்துல இருந்து இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில 99ல வந்து 5 வருஷம் இந்த ஆட்சி முடிஞ்சு இப்ப மாதிரிதான் இந்தியா ஷைனிங் சொல்லி ஒரு பெரிய கேம்பெயின் நடத்தினாங்க. இந்தியா ஒளிர்கிறது, பிஜேபி தான் நிரந்தரமா, வாஜ்பாய் தான் நிரந்தரமா பிரைம் மினிஸ்டர் ஆக போறாருன்னு சொல்லி ஒரு பெரிய கேம்பெயின் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா 2004 அதுக்கு அடுத்து நடந்த தேர்தலில் ரிசல்ட் தலைகளா மாறிச்சு. பிஜேபி தோத்துருச்சு, 145 குறையுது, 182 145 குறையுது. அவங்க வந்து அவ்வளவுதான், மக்கள் வந்து மதவாதம்ன்றதை பார்த்துட்டாங்க, ராமர் கோயில் பாபர் மசூதி இடிப்பை பார்த்துட்டாங்க, இவங்க யாரு, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் பிஜேபி வேண்டான்ற முடிவுக்கு இந்திய மக்கள் வந்தாங்க. அது பிறகு வந்து காங்கிரஸ் ஆட்சி தான் 10 வருஷம் நடந்தது. 2009லயும் இதே நிலைமை தான். அதுக்கு அடுத்து 5 வருஷம் கழிச்சு திருப்பி, ஏன்னா அப்ப அத்வானி தான் 2 பீரியட்லயும் லீடர், அவர் வந்து திருப்பி 2009 எலெக்ஷன் 116 குறையுது, இன்னும் குறையுது, 145ல இருந்து 116 குறையுது. அப்ப கிட்டத்தட்ட வந்து பிஜேபியோடைய அந்த மத அரசியல், மதவாத அரசியலோட விளைவுங்கிறது இதுதான். குண்டு வெடிப்புகள், மதவாத அரசியல், இதோட விளைவுகள் வந்து ஒரு 2ல இருந்து 182க்கு போய் 145 ஆகி 116 ஆகி நின்றுச்சு. இதுதான் வந்து ரிசல்ட். இதுக்கு பிறகுதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா வியூகத்தை மாத்துறாங்க. வியூகத்தை மாத்தி அதுக்கு பிறகு நடந்துக்கக்கூடிய 2014 எலெக்ஷன்ல யாருமே எதிர்பார்க்காத அளவுல வந்து ஊழல் அப்படின்றத பெரிய இஷ்யூவா கொண்டு வராங்க. ஊழலை கொண்டு வந்து 282 சீட்டு ஜெயிக்கிறாங்க. அந்த எலெக்ஷன்ல வந்து வெறும் மதவாதம் மட்டும், மதவாதம்லாம் ஜெயிச்சிருந்தது அப்படின்னா மதவாதத்துக்கு இந்திய மக்கள் வந்து மயங்கி ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அத்வானி பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்கணும் இந்தியாவில். அத்வானி 2 எலெக்ஷன்ல அவரால் ஆக முடியல. வாஜ்பாய் 2 தடவை பிரைம் மினிஸ்டரா இருந்தது கூட வந்து அவர் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் நடத்திட்டு இருந்தார். மற்ற கட்சியோட கூட்டணிகள் சேர்ந்துதான் நாங்க ராமர் கோயில் பிரச்சனை கிளப்ப மாட்டோம், நாங்க காஷ்மீர் பிரச்சனை கிளப்ப மாட்டோம், கான்ட்ரவர்சியலா எந்த விஷயத்தையும் வந்து நாங்க வந்து ஜனநாயகத்துக்கு புறம்பா சட்டத்துக்கு புறம்பா எதுவும் செய்ய மாட்டோன்ற ஒரு உடன்பாட்டின் அடிப்படையில தான் வாஜ்பாய் வந்து ஒரு 5-6 வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருக்க முடிஞ்சது. இவங்க இண்டிபெண்டா வந்து இவங்களுடைய சொந்த பலத்துல ஆட்சிக்கு வந்தது அப்படிங்கிறது 2014 தான். அது வர்றதுக்கு அவங்களுக்கு முக்கியமா பயன்பட்டது ஏற்கனவே மதவாதத்தை கிளப்பி விட்டு இவங்க வந்து ஒரு பேஸா கிரியேட் பண்ணியிருந்தாங்களே தவிர ஒரு இவங்களை வந்து ஒரு இண்டிபெண்டா ஆட்சியில் உட்கார வைக்கிற அளவுக்கு அது பத்தல. அப்ப என்ன பண்றாங்கன்னா மாற்று வியூகங்களை வந்து தான் 2 பிரச்சனை கிளப்புறாங்க. ஒண்ணு வந்து குரோத், வளர்ச்சி, குஜராத் மாடல் குரோத்னு சொல்லி மோடி வந்து மிகப்பெரிய அளவுல குஜராத்தை வளர்த்துட்டாரு, அதே மாதிரி இந்தியா பூரா வளர்த்துருவாரு, ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வருவாருன்னு சொல்லி அது ஒரு முக்கியமான கேம்பெயின். இன்னொன்னு வந்து ஊழல். ஊழல் காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் சார்ந்த அந்த கூட்டணி கட்சிகள் திமுக உட்பட அந்த பிராந்திய கட்சிகள் எல்லாமே வந்து ஊழல் கட்சிகள். இந்த ஊழல் கட்சிகள்ட்ட இருந்து நாட்டை மீட்கணும் அப்படிங்கிறது 2G மாதிரியான பெரிய பிரச்சனைகள் கிளப்பி ஒரு பெரிய அளவுக்கு மீடியா ஹைப் கொடுத்து அண்ணா ஹசாரே மூவ்மெண்ட் நடத்தி அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஆட்கள் எல்லாமே அதுக்கப்புறம் சப்போர்ட் தான் கூட இருந்து எல்லாம் பண்ணி தான் அன்னைக்கு வந்து மோடி வந்து உட்கார வச்சாங்க. அதுதான் வந்து அவங்களை 282 சீட்டு கொண்டு போக வச்சது. அப்போ அந்த எடுத்த இஷ்யூ அப்படின்றது ஊழல், ஊழலும் வளர்ச்சி அப்படிங்கிறது. சரி, அதுக்கு பிறகு இந்த 5 வருஷத்துல வந்து அதுக்கு பிறகு உங்க ஆட்சியில வந்து ஊழல் அந்த 2 இஷ்யூ தான் வச்சு தான் ஜெயிச்சு வந்தாங்கல்ல. ஊழலுக்கு எதிராக கருப்பு பணத்துக்கு எதிராக என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா ஒண்ணும் கிடையாது, டிமானிசேஷன் தான். டிமானிசேஷனுடைய விளைவு வந்து சாதாரண மக்கள் கையில இருந்த தொழில்களும் பொருளாதாரமும் தான் நொறுங்கி போச்சே தவிர ஊழல்வாதிகள் எல்லா பேரும் வந்து இன்னும் அதிகமாக தான் சம்பாரிச்சாங்க. அதான் நடந்தது. அப்ப ஊழல் ஒழிப்பு, கருப்பு பண ஒழிப்புங்கிறது ஆக்சுவலா ஃபெயிலியர். அதே மாதிரி குரோத், சொல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது யாருக்கு குரோத், யாருக்கு வளர்ச்சி அப்படின்னா எங்கேயோ ஒரு மூலையில உலகத்துல இருந்து 600 இடத்துக்கும் பின்னாடி இருந்த அதானி இன்னைக்கு வேர்ல்டு லெவல்ல வந்து நம்பர் 2 நம்பர் 3 பொசிஷனுக்கு வந்திருக்காருன்னா அவருக்கு பெரிய குரோத். அதே மாதிரி அம்பானிக்கு பெரிய குரோத். குஜராத்தை சார்ந்த ஒரு சில கார்பரேட்டுகளுக்கு தான் குரோத் இருக்கே தவிர ஒட்டுமொத்தமா நாட்டோட நிலைமை என்னன்னு பார்த்தா வறுமை அதிகரிச்சிருக்கு. வறுமைக்கான எல்லா குறியீடுகள்லையும் இந்தியா பின்தங்கிக்கிட்டே இருக்கு.
2014ல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்க வந்து எந்த ஒரு அளவை வச்சு நம்ம பார்த்தாலும் மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா? கிடையாது. மக்களுக்கு கஷ்டம் அதிகமா இருக்கு. மக்களுக்கு வந்து அதிகமான வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கா? இல்ல கிடையாது, வேலை வாய்ப்பு குறைஞ்சிருக்கு. மக்கள் வந்து வறுமையில வந்து இருந்து மீண்டிருக்காங்களா? இல்ல, வறுமை அதிகரிச்சிருக்கு. இப்படி எந்த அளவோட எடுத்துக்கிட்டாலும் இந்த 8 வருஷம் மோடி ஆட்சியில வந்து பின்னடைவு தான். விலைவாசி உயர்வு மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்புனாங்க. பெட்ரோல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு, டீசல் விலை உயர்வு எல்லாம் எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தினாங்க. ஸ்மிருதி இரானி மாதிரி, தமிழிசை மாதிரி ஆட்கள் பெரிய போராட்டம் நடத்தினாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு அதை விட பன்மடங்கு, 2 மடங்கு, 3 மடங்கு இன்னைக்கு கேஸ் விலை ஏறி இருக்கு, பெட்ரோல் டீசல் விலை ஏறி இருக்கு. அப்ப எந்த விதத்துல பார்த்தாலும் குரோத்ன்ற அடிப்படையில் வச்சு பார்த்தாலும் சரி, விலைவாசி உயர்வுன்ற அடிப்படையில் வச்சு பார்த்தாலும் சரி, ஊழல் ஒழிப்புன்றதை பார்த்தாலும் சரி, மோடி கவர்மெண்ட் மிகப்பெரிய ஃபெயிலியர் கவர்மெண்ட் ஆக்சுவலா. அப்ப அந்த ஃபெயிலியர் கவர்மெண்ட்டுக்கு 2019ல என்ன ரிசல்ட் வந்திருக்கணும் அப்படின்னா தோத்துருக்கணும் அந்த அரசாங்கம். ஏன்னா கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே காப்பாத்தல அப்படின்னா அந்த எலெக்ஷன்ல தோத்துருக்கணும். ஆனா வந்து ஜெயிச்சாங்க. எப்படி ஜெயிச்சாங்க? இவிஎம் வச்சு ஜெயிச்சாங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் வச்சு ஜெயிச்சாங்க அவங்க. தமிழ்நாட்டில் தான் நம்ம தொடர்ந்து அதை பேசிக்கிட்டே இருக்கிறோம், அதுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கிறோம். மற்றபடி எந்த எதிர்கட்சியும் பேசுறது கிடையாது. அப்போ எலக்ட்ரானிக் 2014ல அவங்க ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் ஊழல் பிரச்சனை. 2019ல அவங்க முக்கியமா ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து இவிஎம். ரெண்டு தான். இந்த ரெண்டு இஷ்யூ தான் இன்னைக்கு வந்து அவங்கள 282, 303, இன்னைக்கு நிலைமை வந்து 303. இப்ப என்ன சொல்றாங்கன்னா 2024ல 350 வரைக்கும் நாங்க போவோம் அப்படின்னு இன்னைக்கு வந்து சொல்றாங்கன்னா அப்ப அதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து எல்லாமே அதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகளை பூரா சிதைச்சிட்டாங்க. இவங்க ஏற்கனவே வந்து காங்கிரஸை உடைச்சு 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 உடைச்சு, காங்கிரஸ் தான் பிரதான எதிர்கட்சி. இன்னைக்கு அதை உடைச்சு ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் நேற்றுக்கு வரைக்கும் காங்கிரஸ்ல மிகப்பெரிய பொறுப்புகள் இருந்த குலாம் நபி ஆசாத் உடைச்சு போய் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு பிஜேபி சப்போர்ட்டா செயல்படுறாரு. பஞ்சாப்ல அமரீந்தர் சிங் அவர் உடைச்சிட்டு போய் அவர் எங்க தனியா செயல்படுறாரு. இங்க தமிழ்நாட்டுல வாசன் மாதிரி ஆட்கள் இன்னைக்கு வந்து கட்சியை உடைச்சிட்டு போய் காங்கிரஸை உடைச்சிட்டு போய் அவர் பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. இப்படி எல்லாமே காங்கிரஸை உடைச்சு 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 அந்த ஸ்பிளிட் அந்த குரூப்பா உருவாக்கி அப்படியே பிஜேபி சைட்ல கொண்டு போறாங்க. ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து திமுக மாதிரியான கட்சிகளையும் ஊழலை வச்சு கண்ட்ரோல் பண்ணி இவங்க நினைச்ச மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எந்த கட்சியுமே இந்தியால பிஜேபியை வந்து எதிர்த்து வீழ்த்துற அளவுக்கு ஒரு வியூகமோ அதுக்கான ஒரு திட்டமோ இல்லை. இல்லாம எப்படி வந்து வீழ்த்த முடியும் இவங்களை? எப்படி வந்து மக்களுக்கு ஆசை இருக்கலாம், மக்கள் பூரா தனித்தனியா இருக்கிறோம், எல்லார் கையில ஓட்டுரிமை இருக்கு, மிஷின் இவங்க கையில இருக்கு, நிர்வாகம் இவங்க கையில இருக்கு, கோர்ட் இவங்க கையில இருக்கு. இதை ஏற்று கேள்வி கேட்க வேண்டிய எதிர்கட்சிகள் பூரா பேரும் அமைதியா இருக்காங்களே, எல்லா பேரும் சைலண்டா இவங்களுக்கு சைலண்ட் சப்போர்ட்டர்ஸா இருக்கிறாங்களே. அப்ப இந்த ஒரு சூழ்நிலையில வந்து இவங்களை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் இப்ப நமக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். அப்ப இந்த சவாலை எப்படி சந்திக்கிறது அப்படின்னு பார்த்தா, கடைசியா அந்த 2 எலெக்ஷன்ல அவங்க எந்த இஷ்யூ எடுத்து மேல வந்தாங்களோ அந்த இஷ்யூ நம்ம எடுக்கணும் கையில. ஊழலை கையில எடுக்கணும், இவிஎம் கையில எடுக்கணும். இந்த ரெண்டை வச்சு தான் இவங்களை வீழ்த்த முடியும். ஏன்னா இந்த ரெண்டை வச்சு தான் 116ல இருந்து இன்னைக்கு 303க்கு வந்திருக்கிறாங்க.
இந்த 350 வரைக்கும் போவோம்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டையும் இன்னைக்கு எடுக்காம இவங்க வீழ்த்த முடியாது. அப்ப எடுக்கலாம்னா ஊழல்னா அவங்க வந்து ஸ்பெசிபிக்கா 2G ஊழல்னு ஒண்ணு எடுத்தாங்க. 2G ஊழல்னு எடுத்து அதை பெரிய இஷ்யூ ஆக்கி, ஏன்னா ஊழல்ல பொதுவா ஊழல்னு பேச முடியாது, ஏதாவது ஒன்று ஸ்பெசிபிக்கா சொல்லணும். அப்ப ஸ்பெசிபிக்கா சொல்லி ஆராசா கனிமொழி திமுகவை டார்கெட் பண்ணி காங்கிரஸை டார்கெட் பண்ணி முக்கியமா வந்து அதை எடுத்தாங்க. மற்ற ஊழல்களை கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அது மாதிரி இவங்க இந்த ஆட்சி வந்து மிகப்பெரிய ஊழல் ஆட்சி. ஆக்சுவலா பிஜேபி ஆட்சி மிகப்பெரிய ஊழல் ஆட்சி. அப்ப இவங்களை வீழ்த்தணும்னா ஊழல்னு பொதுவா பேசினா பத்தாது, ஸ்பெசிபிக்கா ஒரு ஊழல் எடுக்கணும். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தீபாவளி அன்னைக்கு போய் ராணுவ வீரர்கள்ட்ட வந்து பேசும்போது மோடி அதான் சொல்றாரு, நீங்க எல்லாம் எல்லையில நாட்டை பாதுகாக்கிறீங்க, நான் நாட்டுக்குள்ள நாங்கெல்லாம் வந்து ஊழலுக்கு எதிராக போராடுறோம், ஊழல்ல இருந்து நாட்டை மீட்கிறதுக்கு போராடுறோம்னு சொல்லி போய் பேசிட்டு இருக்காப்ல. அப்ப இன்னமும் அந்த ஊழல் அப்படின்றத வச்சு ஏமாத்திட்டு இருக்காப்ல மோடி, ஏதோ ஊழல் ஒழிக்கிற மாதிரி. உண்மையிலேயே வந்து இவங்க பண்ணியிருக்கிற ஊழல் வந்து மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்க, நிறைய ஊழல் பண்ணியிருக்காங்க. அதுல ஊழல் பண்ணி இவங்க மாட்டியிருக்கிற ஒரு விஷயம் ரெக்கார்டிக்கலா அதை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதான் அந்த வாராக்கடன் தள்ளுபடி ஊழல். 10.72 லட்சம் கோடி ரூபாய் 2014 இருந்து 2021 டிசம்பர் வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதுல வந்து அம்பானி பெனிஃபிட் ஆயிருக்காப்ல, அதானி பெனிஃபிட் ஆயிருக்காப்ல, வேதாந்தா பெனிஃபிட் ஆயிருக்காப்ல, பதஞ்சலி பெனிஃபிட் ஆயிருப்பால, ராம்தேவ் பெனிஃபிட் ஆயிருக்காப்ல, குஜராத்தை சேர்ந்த பல ஆட்கள், வைர வியாபாரிகள், பல தொழிலதிபர்கள், இன்னைக்கு நாட்டை விட்டு ஓடி போன பல பேர், நீரவ் மோடியில இருந்து லலித் மோடியில இருந்து மெகுல் சோஸ்கில இருந்து மோடியோட நண்பர்கள் நிறைய பேர் அதுல பெனிஃபிட் ஆயிருக்காங்க. இது எல்லாமே ஆதாரபூர்வமா ப்ரூவ் பண்ண முடியும், வேற ஒண்ணுமே இல்ல. இந்த ஊழலை கையில் எடுத்து ஏதாவது ஒரு எதிர்கட்சி, காங்கிரஸ் இன்னைக்கு ராகுல் வந்து கன்னியாகுமரியில இருந்து நடந்து போறாரு, டெல்லி இது காஷ்மீர் வரைக்கும் நடந்து போறாரு. வார கடன் தள்ளுபடியில இவ்வளவு ஊழல் நடந்திருக்கு, இவ்வளவு தள்ளுபடி பண்ணிருக்கீங்க, யாருக்கு எவ்வளவு தள்ளுபடி பண்ணிருக்க, அதுல எவ்வளவு மக்கள் பணம் திருடப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சு ஒரு 10 நாள் ஒரு பெரிய போராட்டம் நடத்தினா போதும், நாடு பூராமே அது பெரிய விவாதமா மாறும். அதுக்கு அவர் தயாரா இல்ல, ராகுல் காந்தி தயாரா இல்ல, எந்த எதிர்கட்சியும் தயாரா இல்ல, பேச மாட்டாங்க, எல்லாம் கூட்டுக்கலவாணிங்க. அதான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த பிரச்சனையை கையில எடுத்தால் பிஜேபி வந்து ஒரு ஊழல் கட்சி அப்படிங்கறத எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும் நாடு பூரா. யாரா இருந்தாலும் இன்னைக்கு அது மும்பையா இருந்தாலும் டெல்லியா இருந்தாலும் உத்தரப்பிரதேசமா இருந்தாலும் நம்ம பணத்தை, நம்ம பேங்க்ல இருக்கக்கூடிய சாதாரண மக்களுடைய பணத்தை வந்து கொள்ளையடிச்சு அதை வந்து அம்பானிக்கு அதானிக்கு ஒரு சில பேர் கொடுக்குறாங்கன்னா யார் ஏத்துக்குவாங்க? அது எப்படி ஏத்துக்குவாங்க? ஏத்துக்க முடியும் மக்களுக்கு வந்து இன்னைக்கு 4 தடவை வட்டி ஏத்திருக்கான், ரெப்போ ரேட்டு ரிசர்வ் பேங்க் ஏத்தி ஏத்தி வீட்டு கடன்ல இருந்து எல்லா கடனுக்கும் வட்டி ஏத்திக்கிட்டே இருக்கான். மக்கள் கண்ணு மூடி புதுக்குறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம மாதம் மாதம் ஏறிக்கிட்டே போகுது, வட்டியை ஒரு பக்கம் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, இல்ல திருப்பி திருப்பி வட்டி ஏத்திக்கிட்டே போறான். அப்ப இது எல்லாமே சேர்ந்து போய் கடைசியா இந்த மாதிரி கார்பரேட் ஒரு சில கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடின்ற பேர்ல அதை ரைட் ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, கம்பெனி திவால்னு சொல்லி அது ஒரு பொய் கணக்கு எழுதி அப்படியே கொண்டு போய் அந்த பணத்தை பூராத்தையும் வேற இதுல இன்வெஸ்ட் பண்ணிடலாம், இல்லை வெளிநாட்டுக்கு கொண்டு போயிடும். ஒரு நல்ல உதாரணம் அனில் அம்பானியோட உதாரணம். அனில் அம்பானி திவால் நோட்டீஸ் கொடுத்துட்டான், எல்லாருக்கும் தெரியும். திவால் நோட்டீஸ் கொடுத்துட்டு என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல சொத்து வாங்கி போடுறான். அந்த திவாலான அனில் அம்பானிக்கு மோடி என்ன பண்றாப்ல, ரஃபேல் ஒப்பந்தம் வந்து பிரான்ஸ்ல இருந்து இறக்குமதி பண்றதுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாப்ல. எவ்வளவு பெரிய ஊழல் இது! ஒரு அனில் அம்பானிக்கு ரஃபேல் அந்த விமானத்தை பத்தியும் தெரியாது, கையில காசு இல்லைன்றான் வந்து மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, திவால் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. திவாலானவனுக்கு நீ எப்படி அந்த ஒப்பந்தம் கொடுக்க முடியும்? அப்ப அதுல எவ்வளவு ஃப்ராடு நடந்திருக்கு. அப்ப வெளிநாட்டுல இன்னைக்கு சொத்து வாங்கி போட்டுருக்கான்னு சொல்லி இன்னைக்கு ஆதாரங்கள்லாம் வெளியில வருது. இது மாதிரி எவிடன்சஸோட இந்த விஷயத்தை வந்து ப்ரூவ் பண்ண முடியும், நிறைய ப்ரூவ் பண்ண முடியும். இந்த விவாதம் வர்றத பிஜேபி பயப்படுறாங்க. இப்ப நாங்க ஒரு 5 மாசமா தொடர்ந்து இதை பேசிக்கிட்டே இருக்கிறோம். யாரும் இந்தியாவில வந்து இதை தொடர்ந்து பேசுறதுக்கு தயாரா இல்லை. எல்லாரும் வாயும் ஏதோ ஒரு விதத்துல அடைச்சிடறாங்க. நாங்க தொடர்ந்து பேசுறோம், அதுக்காக தொடர்ந்து போராட்டம் நடத்துறோம். என்னுடைய பொண்ணுங்க 2 பேரும், 2 நந்தினி நிரஞ்சனா 2 பேரும் இதுக்காக களத்துல இறங்கி மக்கள்கிட்ட போய் நின்று பிரச்சாரம் பண்றாங்க. பிரச்சாரம் பண்ணி நோட்டீஸ் கொடுக்குறாங்க, போராட்டம் பண்றாங்க. எவ்வளவு அடக்குமுறைகள். இன்னைக்கு திமுக அரசாங்கம் பேர் தான் திமுக அரசாங்கம், அட்மினிஸ்ட்ரேஷன் முழுக்க இன்னைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் கையில தான் இருக்கு. மோடியோட டைரக்ஷன்ல தான் இந்த அரசாங்கமே நடந்துட்டு இருக்குது. அதான் இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பிரச்சனை எடுத்து தொடர்ந்து போராட்டம், எவ்வளவு பிரச்சனைகள் வருது. போலீஸ் வந்து உன்னை வீட்டுல வந்து உட்காந்துக்கிறான், வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்னு சொல்லி ஹவுஸ் அரெஸ்ட், இல்ல வந்து போய் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போன உடனே நோட்டீஸ் போர்டெல்லாம் பிடிங்கிட்டு ஒரு நாள் பூரா கொண்டு போய் ஸ்டேஷன்ல உட்கார வைக்கிறது, காலையில இருந்து ராத்திரி வரைக்கும். இல்லையா அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிட வேண்டியது. இல்ல பிஜேபி காரன ரவுடி பயல்களை வந்து இந்த பொம்பளை பிள்ளைகள்கிட்ட விட்டு போலீஸோட சப்போர்ட்டோட வந்து ரவுடித்தனம் பண்றது. இது பூரா நடந்துட்டு இருக்கு களத்துல. எந்த மீடியாலையும் செய்திகள் வராது. ஏன்னா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ ஒரு இது மாதிரியான அடக்குமுறைகள் காரணம் என்னன்னா இந்த பிரச்சனையை தொடர்ந்து பேசக்கூடாதுன்றதான் காரணம். அவன் வியூகம் கரெக்டா போடுறான், அவனுக்கு எங்க பிரச்சனை இருக்கு, என்ன பண்ண முடியும், இதை எப்படி சரி பண்றதுன்னு சொல்லி பிஜேபி வந்து ஒரு வியூகத்தோட அவன் வந்து பிளான் பண்ணி எல்லா வேலையிலும் பார்த்துட்டு இருக்கான். ஆனா நாங்க பிஜேபி எதிர்க்கிறோம்னு சொல்ற ஆட்கள் எல்லா பேரும் முடங்கி போய் கிடக்குறாங்க. இதான் இன்னைக்கு நிலைமை. அப்ப உண்மையான எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்புங்கிறது நம்மள மாதிரி சாதாரண மக்கள்கிட்ட தான் உருவாகணும். அதான் இன்னைக்கு ஒரு வழியே கிடையாது. சாதாரண மக்கள்கிட்ட இருந்து உருவாகி அது வந்து ஒரு எழுச்சியா ஒரு இந்த மாதிரி கருத்துக்கள் பரவ பரவ அதுவே ஒரு மூவ்மெண்டா மாறும். அப்படிதான் ஒவ்வொரு போராட்டங்கள் உருவாயிருக்கு. திடீர்னு வந்து ஒரு இயக்கங்களோ தலைவர்களோ வந்து யாருமே பிறக்கும் போதே வந்து தலைவர்களாவோ இயக்கங்களோ வர்றதில்லை. காலப்போக்கில் அவங்களுடைய செயல்பாடுகள், சமுதாயத்தோட சூழ்நிலை, போராட்டங்கள், மக்களுடைய ஆதரவு, மக்களுடைய எழுச்சி, இதுல இருந்து தான் இயக்கங்களும் அமைப்புகளும் கட்சிகளோ தலைவர்களும் உருவாகிறாங்க. இந்த பிஜேபியை வந்து வீழ்த்தணும் அப்படின்ற இந்த போராட்டத்தை உணர்வுபூர்வமா உண்மையான உணர்வோடு நாட்டுப்பற்றோட நம்ம செஞ்சோம்னு சொன்னா கண்டிப்பா வந்து இந்த கருத்துக்கள் பரவ பரவ இதே ஒரு மூவ்மெண்டா மாறும்.
இப்ப அந்த திசையில தான் நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த வியூகத்தோட தான் போறோம். நாங்க வந்து எங்களுக்கு தொடர்ந்து கவனிச்சுட்டு இருக்கிறவங்க, எங்க மேல வந்து அக்கறை இருக்கக்கூடியவங்களுக்கு நாங்க வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா வந்து இப்போதைக்கு எல்லாரும் களத்துல வந்து எங்களோட சேர்ந்துலாம் போராடக்கூடிய சூழ்நிலை இல்லை. நாங்க அதுக்கான சூழ்நிலையில உருவாக்கிட்டு எது வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற அடிப்படையில் நீ கொலையே பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்ற அந்த இதெல்லாம் மனசுல வச்சுட்டு நாங்க வந்து களத்துல இறங்கி போராடிட்டு இருக்கிறோம். உயிரே போனாலும் பரவாயில்ல, நாட்டுக்காக உயிரை கொடுக்கறது பெருமை தான், பகத்சிங் மாதிரி அப்படின்ற உணர்வோட தான் மூவ் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். மக்கள்கிட்ட நாங்க கேட்கறது என்ன அப்படின்னா வந்து நாட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்க, உண்மையிலே இந்த பாசிஸ்டுகள்ல இருந்து நாட்டை மீட்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கவனிங்க, இந்த மாதிரி போராட்டங்களை கவனிங்க. அவங்களுடைய டைவர்ஷன்ஸ் நிறைய திசை திருப்புவானுங்க, அதுல இருந்து வெளியில வாங்க. உண்மையான அக்கறையோட பல்வேறு அமைப்புகள் இருக்காங்க, அமைப்புகள் நீங்க இருக்கலாம், கட்சியில இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கமா வச்சுட்டு இது நாட்டுக்கான போராட்டம், எல்லாருக்கான போராட்டம், மக்களுக்கான போராட்டம், இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எந்த விதத்தால சப்போர்ட் பண்ண முடியுன்றத நீங்க வந்து நீங்க ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்க முடிவு பண்ணுங்க. இது வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த கருத்துக்களை பரப்புறது கொண்டு போங்க. இந்த கருத்துக்கள் பரவ பரவ இதுவே ஒரு மூவ்மெண்டா மாறும், ஒரு மாற்றத்தை நோக்கி இந்தியா நடைபோடும்.